வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சேலம் வாழப்பாடியை அடுத்துள்ள புத்திர கவுண்டம்பாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்கும் மிக பிரம்மாண்ட முறையில் அமைக்கப்பட்டிருக்கும் முத்துமலை முருகன் சிலை எப்படி அமைக்கப்பட்டது என்பதையும் இதன் வரலாறு என்ன என்பதையும் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் நீங்கள் முழுவதும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். மேலும் உங்களுக்கு முத்துமலை முருகன் பிடிக்கும் என்றால் முருகனுக்கு அரோகரா என மூன்று முறை இந்த வீடியோவின் கமெண்ட்ல பதிவும் செய்யுங்க. முத்துமலை முருகனின் முழுமையான அருளும் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் எங்களது யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் முத்துமலை முருகன் வந்துட்டு சேலம் மாவட்டத்தில் வாழைப்பாடி அடுத்துள்ள புத்திர கவுண்டம்பாளையம் என்னும் ஊரில் மிக பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் முத்துமலை முருகன் சிலை வந்துட்டு அமைக்கும் பணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் துவங்கியது இல்லையா? அதன் பிறகு தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற பல திருக்கோவில்களுக்கு சென்று அங்குள்ள மண்ணை எடுத்து வந்து இந்த திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த முருகன் சிலை வந்துட்டு மலேசியாவில் உள்ள முருகன் கோவிலை வடிவமைத்த தியாகராஜர் சபதி மூலம் இந்த திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்படுதுங்க. இவங்க வந்துட்டு மலேசியாவில் ஏற்கனவே இருக்கு இல்லையா, உலகத்திலே மிக உயரமான சிலை வந்துட்டு மலேசியாவில் இருக்க முருகன் சிலை தாங்க. இதை வடிவமைச்ச இவங்களே தான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள இந்த சிலையையும் வடிவமைச்சிருக்காங்க. மேலும் அதை விட இது சற்று உயரமாகவே இவங்க இதை அமைச்சு தந்திருக்காங்க. மேலும் இப்பொழுது உலகத்திலேயே மிகப்பெரிய உயரமான முருகன் சிலை வந்துட்டு தமிழ்நாட்டில் தாங்க இருக்கு. இந்த பெருமை வந்து சேலம் மாவட்டத்துக்கே சேருங்க. மேலும் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் திருக்கோவிலில் இருந்து மண்ணை எடுத்துட்டு வந்து தான், அதாவது ஆறுபடை முருகன் திருக்கோவில்களில் இருந்தும் சிறப்பு பூஜை செய்து இந்த கோவிலின் பணியை துவங்கி இவங்க கோவில் கட்டவும் இந்த சிலையை கட்டவும் இதன் பணிகளை ஆரம்பித்து வந்திருக்காங்க. மேலும் சிறப்பு பூஜைகள் செய்த பின்பு இந்த கோவில் கட்ட பணியை துவங்கியதாகவும், குறிப்பாக திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிமலை, பழனி போன்ற திருக்கோவில்களின் மண்ணை கலசத்தில் வைத்து ஒரே நேரத்தில் பூஜை செய்து இந்த திருக்கோவில் வடிவமைக்க உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பல முருகன் கோவில்களில் இருந்து மண்ணை எடுத்து வந்து இந்த கோவில் கட்ட உபயோகம் செய்ததாலோ என்னவோ இந்த முருகனும் பிரசித்தி பெற்று விளங்குகிறார். மேலும் இந்த கோவில் வந்துட்டு மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவில் வந்துட்டு கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றதுங்க. மேலும் பல பூஜைகளும் யாகங்களும் வளர்க்கப்பட்டு இந்த முருகன் கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதுங்க. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மடாதிபதிகள் கலந்து கொண்டு ஆசி வழங்கினார்கள் இந்த கோவிலின் குடமுழக்கு விழாவில். இதுவும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் சிறந்த முறையிலும் நடைபெற்றதுங்க இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில். மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் குறிப்பாக தருமாபுர ஆதீனம் மற்றும் பேரூர் ஆதீனம் ரத்தனகிரி சுவாமிகள், மலேசியாவில் இருந்து பாலகிரி சுவாமி ஆகிய நான்கு மடாதிபதிகள் பங்கேற்றாங்க இந்த கோவில் கும்பாபிஷேக விழாவில். மேலும் மலேசியாவில் உள்ள முருகனை போன்ற தமிழகத்தில், அதுவும் சேலத்தில் அமைஞ்ச இந்த முருகன் வந்துட்டு எல்லா முருகன் கோவில்களின் பெரிய கடவுள் என்றும், மேலும் இந்த கோவில் வந்துட்டு சேலத்தில் அமைஞ்சிருக்கல இந்த கோவில் வந்துட்டு அவரோட இந்த கோவில் கட்டினார்ல அது அவரோட தந்தையின் கனவு என்றும் அவர் கூறியிருக்காருங்க பல மீடியாக்களில். மேலும் அவர் கூறுகையில், இது வந்து எனது தந்தையின் கனவு என்றும் அந்த கனவு தற்போது நிறைவேறி உள்ளதாகவும் அவர் மக்களுக்கு தெரிவிச்சாருங்க. கும்பாபிஷேகத்தை பொறுத்த வரையில சமூக இடைவெளியோடு முருகனை தரிசிக்கும் வகையில அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. மேலும் கும்பாபிஷேக தீர்த்தம் அனைத்து பக்தர்களின் மீது விழும் வகையில் ஹெலிகாப்டர் மூலம் புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டதுங்க. மேலும் முருகனை ஹெலிகாப்டர் மூலம் சென்று பார்க்க பிரத்யேக ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகத்திற்கு பிறகு தொடர்ந்து பூஜைகளும் நடத்த கட்டளைதாரர்கள் வரவேற்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அவர்களுக்கு உரிய மரியாதையும் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது கும்பாபிஷேக விழாவின் போது. மேலும் நண்பர்களே, நாம இன்னைக்கு முருகன், அதாவது சேலம் முருகன் கோவிலை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி இந்தியாவில் உள்ள முருகன் கோவில்கள் ஏன் புகழ் பெற்றதாக இருக்குது என்பதை நாம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். இந்தியா என்பது ஒரு ஆன்மீக நாடுங்க. ஆன்மீக சுற்றுலாவின் முக்கியத்துவம் வேறு எதனாலும் முறியடிக்க முடியாததா இந்தியா இருக்குங்க. இந்திய மக்கள் குறிப்பாக இந்திய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்துடன் தொடர்புடைய இடங்களுக்கு பயணம் செய்வதை விருப்ப விரும்புகிறவங்களாக தான் அதிகமாக இருக்காங்க. மேலும் இந்தியாவில் கோயில்கள் மிகவும் புனிதமான இடங்களாக கருதப்பட்டு வருதுங்க. மேலும் தனிநபர்கள் தெய்வீகத்துடன் தொடர்பு கொள்ளவும் செய்கிறாங்க மற்றும் தங்களையும் தங்கள் அன்புக்குரியவர்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்க கடவுளின் ஆசீர்வாதத்தையும் பிரார்த்தனையும் செய்கிறாங்க தொடர்ந்து இந்திய மக்கள். மேலும் இந்தியா வந்துட்டு ஒரு துணை கண்டமாக இருந்தாலும் கூட இது வழங்குவதற்கு ஏராளமாக பன்முகத்தன்மையை கொண்டிருக்குங்க இந்தியா. இது கோவில்கள் மற்றும் ஆன்மீகத்தின் நிலம் என்று நன்கு அறியப்பட்டிருக்கு. இந்தியாவில் உள்ள பல்வேறு கோவில்களுக்கு செல்வது பொழுதுபோக்கிற்கு மட்டும் இல்லாமல் தெய்வீகம் மற்றும் ஆன்மீகத்தின் ஆழமாக வேரூன்றிய சுய நம்பிக்கை மற்றும் நமது கலாச்சாரத்தோட இணைந்து காணப்படுதாங்க இந்தியா காணப்படுது. மேலும் இந்தியாவில் ஏன் முருகன் கோவில்கள் மிகவும் பிரபலமானவையாக இருக்குது என்பதை பார்த்தா இந்தியாவில் உள்ள முருகன் கோவில்களும் அழகிய வடிவமைப்பு கொண்டதாக இருக்குங்க. மேலும் அதோட கலாச்சார தொடர்பு நிறையவே இருக்குங்க. இதன் காரணமாகவே பார்வையாளர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நம்ம முருகனை பக்தி மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு வழிபட்டு வரோம். மேலும் இந்தியாவில் கோவில்கள் வந்துட்டு கலை மற்றும் கலாச்சாரத்தின் கட்டிடக்கலை தலை சிறந்த படைப்பை முன்வைத்து இருக்குங்க. மேலும் நமது நாட்டில் மேலாதிக்கத்தை வழங்குதுங்க இந்த கோவில்கள் எல்லாமே. இந்த முருகன் கோவில்கள் செழுமையான கலாச்சார பாரம்பரியம் நிறைந்தவையாக இருக்குங்க. மேலும் நமது கடந்த காலம் மற்றும் மயங்கும் கலாச்சாரத்துடன் இணைக்கும் ஊடகமாகவே செயல்படுது முருகன் கோவில்கள்.
மேலும் கோவில் தலங்கள் எல்லாமே உலக பாரம்பரிய தலமாக கருதப்படுவதோடு உலகெங்கிலும் உள்ள பல சுற்றுலா பயணிகளும் தரையிறங்கும் தலமாக விளங்குதுங்க. இந்தியாவில் உள்ள மக்கள் வந்து பாரம்பரிய தலங்கள் மற்றும் கோவில்களுக்கு பயணம் செய்வதை ஏன் விரும்புகிறாங்கன்னு சில காரணங்களை நாம் பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள கோவில்கள் நாட்டின் பன்முகத்தன்மையை அனுபவிக்கவும் அதன் பெருமையை அறியவும் மக்கள் வழிபாடு செய்கிறாங்க. மேலும் இது நமது மதம், பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகள் பற்றிய புரிதலையும் நமக்கு தருதுங்க. மேலும் கோவில்களுக்கு செல்வது தன்னம்பிக்கை, ஊக்கம் மற்றும் சகிப்புத்தன்மையை மேம்படுத்தவும் உதவுதுங்க. இது வந்துட்டு நமது நாட்டின் செழுமையையும் பெருமையும் உருவாக்குதுங்க. ஒரு தீவிர கட்டடக்கலை மேலாதிக்கத்தை காணும் வாய்ப்பை நமக்கு வழங்குதுங்க கோவில்கள் எல்லாமே. மேலும் மக்கள் பொழுதுபோக்கிற்காக கோவிலுக்கு செல்வதா இருந்தாலும் கூட இது நம்மை மீண்டும் உருவாக்குவதற்கு வாய்ப்பை அளித்து தருதுங்க. கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வந்துட்டு இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்போ நம்ம முத்துமலை கோவில் எவ்வளவு பிரசித்தி பெற்றது என்பது தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்தியாவை சுற்றி ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருந்தாலும் அனைத்திலுமே பகிர்ந்து கொள்ள அவற்றின் சொந்த சுவாரஸ்யமான கதைகள் நிறையா இருக்குங்க. முத்துமலை கோவிலுக்கு வந்துட்டு முத்துமலை முருகன் கோவிலுக்கும் அதன் சொந்தம் நிறையவே இருக்குங்க. இருப்பு தொழிலுக்கு உலக புகழ்பெற்ற சேலம் மாவட்டத்தில் புத்திரகவுண்டம்பாளையத்தை அடுத்த வாழப்பாடியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிரம்மாண்ட முறையில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு முத்துமலை முருகன் கோவில் நிறுவ ஆரம்பித்தாங்க. மேலும் முத்துமலை முருகன் கோவில் சிறப்பு என்னன்னு பார்த்தா, அது கட்டப்பட்ட போது தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கோவில்களில் இருந்து மண் எடுத்து வரப்பட்டு புனித யாத்திரைக்கு செல்லும் மக்களிடையே தெய்வீக உணர்வையும் ஆன்மீக உணர்வையும் ஏற்படுத்தும் வண்ணம் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குங்க. மலேசியாவில் முருகன் கோவிலை கட்டிய தியாகராஜர் சபதி என்பவரால் தான் முத்துமலை முருகன் கோவில் கட்டப்பட்டதுங்க. பிரபல தொழிலதிபரும் ஆத்தூரை சேர்ந்த ஸ்ரீ முத்துமலை முருகன் அறக்கட்டளையின் தலைவருமான நடராஜன் ஸ்ரீதர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தனது நிலத்தில் இந்த கோவிலை கட்ட முடிவு செய்து கட்டுமானத்தை தொடங்க கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆன பிறகுதாங்க இந்த கோவில் முடிக்கப்பட்டது. மேலும் செய்தியாளர்களிடம் அவர் பேசும்போது கூட தமிழகத்தில் உள்ள பல்வேறு பிரபலமான கோவில்களின் மண்ணை கோவில் கட்டும்போது பயன்படுத்தியதை உறுதி செஞ்சாருங்க. அறுபடை முருகன் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜை செய்து பிறகுதான் இந்த கோவிலுக்கு கட்டுமானத்தை துவங்கியதாகவும் அவர் தெரிவித்திருந்தாருங்க. கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பாக அவர் அப்பவே செய்தியாளர்களிடம் கூறியிருந்தாருங்க. மேலும் இந்த சிலை கட்டப்படுவதற்கு முன்பு மலேசியாவின் முருகன் சிலை உலகின் மிக உயரமான முருகன் சிலை என்ற பட்டத்தை வச்சிருந்துச்சுங்க. மேலும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி மலேசிய பிரசித்தி பெற்ற இந்த கோவிலின் மடாதிபதிகளான தருமபுர ஆதீனம், பேரூர் ஆதீனம், ரத்னகிரி சுவாமி, பாலகிரி சுவாமி ஆகிய நான்கு மடாதிபதிகளும் இந்த கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டாங்க. மேலும் இதன் போது அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்த நிலையில் அவர்கள் மீது ஹெலிகாப்டர் உதவியுடன் மேலிருந்து மலர் பொழிய மேலும் தீர்த்தம் தெளிக்க இந்த கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
மேலும் விழாவின் போது தெய்வங்களுக்கு பல சடங்குகள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டதுங்க. மேலும் கோவிலின் பிரதான சாலை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் புனித நீரால் ஊற்றப்பட்டதுங்க. இந்த விழா ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரங்களுக்கு மேலேயே நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டதுங்க. ஆனாலும் இதை பல நாட்களாக நீடித்திருக்குது. வேத சாஸ்திரங்கள் மற்றும் கோவில் சடங்குகளில் நிபுணத்துவம் வாய்ந்த அர்ச்சகர்கள் குழுவால் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டதுங்க. மேலும் கும்பாபிஷேக விழா என்பது கோவிலின் தெய்வீக ஆற்றலை புதுப்பிக்கவதாகவும் கூடியதாகவும் தெய்வங்களை வலுப்படுத்துவதாகவும் ஆசீர்வாதங்களை வழங்குவதாகவும் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவும் நம்பப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு பன்னிரெண்டு வருடங்களுக்கும் இந்த விழா ஒரு முறை நடத்தப்படுவது பொதுவான நடைமுறையில் இருக்குங்க. இது கோவிலின் பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை பொறுத்து ஒரு சில கோவில்களை இது மாறுபடுதுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.